அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களாம் ரொம்பவே நல்லாயிருக்கோம். ஸோ வந்துட்டு வெயில் காலம் வந்தால் தான் நம்மளால் வந்து இந்த மாதிரியான கறி வடகம், வத்தல், முறுக்கு இதெல்லாமே நம்ம நிறையாவே செய்வோம். ஏன்னா வெயில் காலத்தில் தான் நல்லா காஞ்சு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் அளவுக்கு நம்ம அப்படியே வந்து கெட்டு போகாமல் வச்சுக்கலாம். ஸோ எப்படி கறி வடகம் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி டவலில் தொடச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்: வெள்ளை உளுந்து ஒரு ஐம்பது கிராம், வெந்தயம் ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம். அடுத்து கல்லுப்பு பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஐம்பது கிராம் தான். நீங்கள் ஐம்பது கிராம்னு கடைகளில் கேட்டு கூட வாங்கிக்கலாம். அடுத்து சோம்பு ஐம்பது கிராம், மிளகும் ஐம்பது கிராம் தான், கடுகு ஐம்பது கிராம், விளக்கெண்ணெய் பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். அடுத்து மஞ்சத்தூள் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இந்த அளவுகளே எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இரநூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நீங்கள் நூறு கிராம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இரநூறு கிராம் ஆட் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டும் உங்களுக்கு வாசனையும் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பெருங்காயம் தான். ஸோ பெருங்காயம் பார்த்திங்க அப்படின்னா முழுசாக அப்படியே ஒரு டப்பா ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதை பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஐம்பது கிராம் தான். ஸோ கரெக்டாக ஒன்றரை கிலோவுக்கு நீங்கள் ஐம்பது கிராம் அளவுகள் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவுகளில் இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு ரெண்டு கை ஃபுல்லாக உங்களுக்கு அல்னா எவ்வளோ வருமோ உங்கள் கையில் அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு கை கொத்து ஃபுல்லாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். பேர் வந்து வெங்காயத்தை வந்து கைகளிலே கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், நம்ம ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். வெங்காயத்தை வந்து ஜஸ்ட்டு மிக்சியில் போட்டு நம்ம வந்து ஒரு பல்ஸ் விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொர கொரன்னு அது வந்து அரைஞ்சி வரும். முக்கியமாக நீங்கள் பல்ஸில் தான் நீங்கள் வச்சு அரைக்கணும். வேகமாலாம் வச்சு அரைச்சிங்கன்னா அப்படியே வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யக்கூடாது. ஸோ இப்போ நான் காமிக்கிறேன், உங்களுக்கு கைகள் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எதல் எதெல்லாம் நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு தான் உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து இருக்கணும். நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. சின்ன பாத்திரம்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பெரட்டும் போது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வந்து நல்லா அகலமாக நல்லா பெருசாக இருக்கிற மாதிரியே பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் எல்லாம் அரைச்சாச்சு. இப்போது நம்ம அதில் நம்ம பூண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பூண்டை அப்படியே வந்துட்டு சேர்த்து இதையும் வந்துட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு நம்ம வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் வந்து போட்டு அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. பூண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா பல்ஸ் மோடில் விட்டுறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் எதல் எதலாக தான் வந்துட்டு இருக்கும். நீங்கள் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு உங்களுக்கு வந்துட்டு எதல் எதலாக தான் வந்து இருக்கணும். ஸோ இதையும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு அதை அப்படியே வந்து அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்து அப்படியே மேலே வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு அப்படியே வந்து மேலே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கல்லுப்பு தான். ஸோ ஐம் ஐம்பது கிராம் பார்த்திங்க அப்படின்னா கல்லுப்பு வந்து எடுத்துருந்தோம்ல, அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து அதில் அப்படியே வந்துட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு எடுத்திருந்தோம். ஸோ அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா சீரகம். ஸோ சீரகமையும் அப்படியே வந்துட்டு மேலே வந்து ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே கரெக்டாக பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் தான். அடுத்து ஐம்பது கிராம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வெங் வெந்தயம் தான் எடுத்திருக்கோம். ஸோ அதையும் வந்துட்டு நம்ம மேலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சோம்பு. சோம்பும் ஐம்பது கிராம் எடுத்துருக்கறனால அதையும் நம்ம வந்துட்டு மேலே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் நான் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயத்தில் மசாலா வந்து நல்லா ஏறி இருக்கணும். வெங்காயம் அப்புறம் வந்துட்டு பூண்டு இது ரெண்டுத்துலேயுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா மசாலா வந்து ஏறி இருக்கணும். எதுலேயுமே மசாலா வந்துட்டு ஏறாமல் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா நீங்கள் கைகள் விட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு கைகளில் பிசைகிறதுனால இது வந்து வீணாக போயிடும், கெட்டு போயிடும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். கண்டிப்பாக இது வந்துட்டு வீணாலாம் போகாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கடலைப்பருப்பு. ஸோ கடலைப்பருப்பு பார்த்திங்க அப்படின்னா அதுவும் வந்துட்டு ஐம்பது கிராம் தான். ஸோ அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஐம்பது கிராம் வந்துட்டு கடுகு, அதையும் வந்துட்டு அப்படியே வந்து நம்ம மேலே வந்து ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உளுந்து. உளுந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து உடச்ச உளுந்துன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதுவும் ஐம்பது கிராம். அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கை கொத்த அளவுக்கு நான் சொன்னேன். ஸோ அதையும் அப்படியே மேலே ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஃபைனலாக நம்ம வந்துட்டு பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்துட்டு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நான் பெருங்காயம் ஐம்பது கிராம் இருக்கும், அதை வந்து அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதுலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து விட ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் வந்துட்டு ஈரசத்து உள்ளது இல்லையா, ஸோ அதனால அதுலேருந்து நல்லா வந்துட்டு தண்ணி வந்து விட ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் கைகள் விடாமல் நல்லா வந்து பிசைஞ்சு மசாலா எல்லாத்துலேயுமே நல்லா படுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. மசாலா எதுவுமே வந்து கீழே இல்லாத மாதிரி நல்லா வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா மசாலா வந்து சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கீழே வந்து அப்படியே வந்து தங்கிரும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த விளக்கெண்ணையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம வந்து விளக்கெண்ணையும் ஆட் பண்ணலாம், நல்லெண்ணையும் ஆட் பண்ணலாம். விளக்கெண்ணெய் ஆட் பண்ணுறது ரொம்பவே வந்துட்டு பெட்டர். ஸோ நான் வந்து விளக்கெண்ணையே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்கன்னு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஐம்பது எம்எல்ல நான் கொஞ்சமாக லைட்டாக வந்து வச்சுட்டேன். ஸோ அதை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையுமே நம்ம நல்லா வந்து கைகளை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்துட்டு திரண்டு வந்து உங்களுக்கு வரும். ஸோ இதை அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து அமுக்கி வச்சுருங்க. அதாவது டைட்டாக நீங்கள் வந்து அமுக்கி வைக்கணும். ஸோ நல்லா டைட்டாக இந்த மாதிரி வந்துட்டு அந்த சட்டியில் நல்லா வந்து அமுக்கி அமுக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கூட வந்துட்டு கேப்பே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து டைட்டாக நீங்கள் வந்து அழுத்தி அப்படியே வந்து வச்சுருங்க. இதை நம்ம வந்து ஓவர் நைட் அப்படியே நம்ம வந்து வச்சிடணும். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் இதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஸோ இதை அப்படியே வந்து நல்லா வந்து அழுத்தி விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு டிஸ்டர்பே பண்ணாமல் இதை அப்படியே வந்துட்டு வீட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. நீங்கள் ஈவினிங் பண்ணுறீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் டே மார்னிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் கைகள் வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது வந்து கொஞ்சம் லைட்டாக இறுகுன மாதிரி இருக்கும். ஸோ அதை மறுபடியும் அகைன் நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா வந்து கைகளில் நல்லா எடுத்து திரட்டி விட்டு நல்லா பெரட்டி வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதை நம்ம வந்துட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணதுனால நம்ம கொஞ்சமாக இப்போ கையில் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா விளக்கெண்ணெய், அந்த விளக்கெண்ணெயை இப்போ கையில் வந்து லைட்டாக வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உருண்டை பிடிக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு உருண்டை வந்து பிடிக்கணும். ஸோ நல்லா நீங்கள் அழுத்தி உங்களால் எந்த அளவுக்கு டைட்டாக பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வந்துட்டு டைட்டாக வந்துட்டு பிடிச்சிக்கோங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் ஒரு ரொம்ப பெரிய ஷேப்புக்கெலாம் போக வேண்டாம், ஒரு மீடியமான ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு நீங்கள் வந்து பிடிச்சாலே போதும். அது வந்து அப்படியே சுருங்கி சுருங்கி சின்னதாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி கைகளில் நல்லா டைட்டாக நீங்கள் வந்துட்டு ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு கைகளை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பிடிக்கணும். கையில் வந்து எண்ணெய் தடவி தடவி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இதில் உருண்டை பிடிச்சி தனியாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய தாம்பூல தட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு பார்த்திங்க அப்படின்னா எண்பது உருண்டை கிட்டக்க வந்துச்சு. அப்படியே நம்ம வந்துட்டு மாடிக்கு எடுத்துகிட்டு போய் வெயிலில் வந்து காய வச்சிடலாம். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம் மாடிக்கு. மாடியில் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு வெயில் படுற இடமா பார்த்து நீங்கள் வந்து வச்சு விட்டுருங்க. ஸோ இதை நல்லா வந்துட்டு வெயிலில் இது நல்லாவே வந்து காயட்டும். நல்லா வெயிலில் காஞ்சாதான் இது வந்துட்டு கறிவடகம் வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து தயாராகி வரும். இப்போ இது நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஈவினிங் டைமில் என்ன செய்யணும் அப்படின்னா அகைன் வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஈவினிங் டைம் வந்து எடுத்து பார்க்குறேன். கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைட்டாக ஈரப்பதம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு ஈரப்பதம் வந்து லைட்டாக கீழே வந்துட்டு இருக்கும். இதை நம்ம வந்துட்டு கைகளில் மறுபடியும் அழுத்தம் கொடுத்து நம்ம வந்துட்டு வந்து இது உருண்டை வந்து பிடிக்கணும். ஸோ நீங்கள் அதை வந்து அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிக்கும் போது அது அகைன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குட்டியாகும். இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுருக்க எல்லா உருண்டைகளையுமே நீங்கள் வந்துட்டு டைட் பண்ணிவிட்டு அகைன் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிடுங்க. இதை வீட்டில் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனுக்கு கீழே வச்சுருங்க. இதே மாதிரியே கண்டினியூவாக நீங்கள் ஒன் வீக் செஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரான ஒரு கறிவடகம் வந்து கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு மீனானம், புளியானம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வத்த குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கெட்டே போகாது. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாமல் அப்படியே இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.